என்னதுப்பா இது?
பாருமா. நீ படிக்கிறதுக்காக பிரான்ஸ் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, அங்கெல்லாம் ரொம்ப குளிரா இருக்கும். அதான் அப்பா உனக்கு இந்த ஹூடியை வாங்கிட்டு வந்தேன். என்ன பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்குப்பா. ஆ, நிஜமாவே நீங்களா இதை வாங்கிட்டு வந்தீங்க?
அதுல என்னம்மா உனக்கு சந்தேகம்?
ஆ, இல்ல, நான் ஃபாரின் போறதுல விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப என்னடானா ஹூடியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, அதான் கேட்டேன்.
யோசிச்சு பார்த்தேன். நீ என்ன ஒரே அடியாவ என்னை விட்டு போப் போற? படிக்கிறதுக்கு தானே போற. அதை தடுத்து நிறுத்தி நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லு. அதுவும் இல்லாம நீ படிச்சு பெரியாளானா யாருக்கு பெருமை? எனக்கு தானே. என் பொண்ணு ஃபாரின் போய் படிச்சுட்டு வந்தான்னு நாளைக்கு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பந்தாவா சுத்தலாம் இல்ல? சரிம்மா, நீ பார்.
ம்
ஒரு நிமிஷம்.
ம்
மிஸ் ரம்யா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் கால் பண்ணேன்.
சொல்லுங்க மேம்.
நீங்கள் சேர போகிற காலேஜில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் காலேஜ் வெப்சைட்டில் அதோட டீட்டெயில்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ,
அதில் பாஸ் ஆகிறவங்களுக்கு காலேஜ் அட்மிஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை அவசியம் அட்டன் பண்ணணும்.
ஷியோர் மேம், கண்டிப்பா அட்டன் பண்றேன் மேம்.
ஃப்ரான்ஸ் கவர்மெண்ட் கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம்ன்றதுனால பாண்டிச்சேரியில் தான் எக்ஸாம் இருக்கும்.
ஆ,
அப்ளிகேஷன் ஆன்லைனில் அனுப்பி வைக்கிறேன். அதை உடனே ஃபில் பண்ணி அனுப்புங்க. வர சாட்டர்டே சண்டே நீங்கள் வர மாதிரி இருக்கும்.
சரிங்க மேம், நீங்க அப்ளிகேஷனை அனுப்புங்க, நான் கண்டிப்பா அந்த எக்ஸாமை அட்டன் பண்றேன்.
ஓகே ரம்யா.